முன்னெத்தியில் மட்டும் முடி கொட்டிக்கிட்டே போதா, இரு பக்கமும் சொட்டை உழுவுற மாதிரி இருக்கா? இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஒரு அடுப்பில் சின்னதாக ஒரு பாத்திரம் இல்லை ஒரு குழிக்கரண்டி வச்சுட்டு நம்ம வீட்டிலேயே பயன்படுத்தக்கூடிய விளக்கெண்ணெய் தாங்க கொஞ்சம் போல் சேர்த்துக்குங்க. உங்கள் தலைக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விளக்கெண்ணெயை பயன்படுத்திக்குங்க. விளக்கெண்ணெயை ஊற்றிட்டு இது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏ வைட்டமின் மாத்திரை 2 அல்லது 3. இந்த மாத்திரை எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். 2 ரூபா அல்லது 3 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தாங்க இருக்கும். இதை சூடுபடுத்திட்டு கீழே இறக்கி வச்சுக்கலாம். இதையே சூடுபடுத்துறேன்னா பிசுபிசுப்பு தன்மையாக இருக்கும். அதனால தாங்க கை பொறுக்கிற சூட்டுக்கு அதை எடுத்துக்கோங்க. சூட்டோட தொட்டால் கைக்கும் செய்தாரும், சூடோட தேய்ச்சினா தலைக்கும் செய்தாருங்க. இதை எடுத்து மண்டையோட நெத்தி பகுதியில் எங்கெல்லாம் ஏர் நெத்தி இருக்கோ அந்த பக்கமெல்லாம் தேய்ச்சி வச்சுருந்து 10 நிமிஷம் கழித்து குளிச்சு பாருங்கள். முடி நாள்பட இந்த மாதிரி சின்ன சின்னதாக வளர நமக்கு ஆரம்பிக்கும். முன் ஆண் பெண் இருபாலருமே இதை வந்து பயன்படுத்தலாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஒரு நாளில் தேய்ச்சிட்டு முடி வளருமான்னு பார்த்தீங்கன்னா வளராதுங்க. நாள் பட தேய்ச்சிக்கிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.